இன்னைக்கு நம்ம சென்னையில் உள்ள கோவாக்கு தாங்க வந்திருக்கோம். சென்னையில் எங்கடா கோவா இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அட, நம்ம மெரினா பீச் தாங்க சென்னையில் கோவா மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. முழுசாக பார்க்கலாம், நீங்களும் வீடியோக்குள்ள. சிலைக்கு அப்படியே பேக் சைடில் தான் இந்த செட்டிங் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகாவே இருக்கு. மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். ரெண்டு பக்கமும் நல்ல மரங்களெல்லாம் நட்டு வச்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எல்லாம் வளர்ந்துருச்சுன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கூடார மாதிரிலாம் செட் பண்ணி ஹார்ட் போட்டு ஜோடியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக கொடை மாதிரி வச்சு நல்லா செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு டயர்ட் ஆயிட்டீங்கன்னா கவலையே வேண்டாம். அதுக்குன்னே தனியாக செப்பரேட்டாக ஒரு இடத்த ஒதுக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மேலே அங்கே சின்னதாக கூடார மாதிரி தெரியுது பாருங்க. அங்கேருந்து நம்மள எல்லாரும் கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு தனியாகவே பிளேயிங் ஏரியான்னு சொல்லிட்டு தனியாக செப்பரேட்டாக ஒதுக்கி வச்சிருக்காங்கங்க. தண்ணியில் ரொம்ப ஆட்டம் போடாமல் குழந்தைங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சின்னதாக ஒரு தீம் பார்க்குக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல விளையாண்டுட்டு ஜாலியாக பீச்சையும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.